நான் இந்த கடவுளுக்கு இவ்வளவு பிடிக்கிற மாதிரி என்ன செஞ்சேன்னே எனக்கு புரியலை. நானும் சாதாரண எல்லாரும் போல் ஆசை பாசங்கள் நிறைந்த மனுஷன்தான். வளைஞ்சி நெளிஞ்சி வாழ எல்லா தப்புகளையும் செஞ்சுட்டு வாயை தொடச்சிக்கிட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி வாழக்கூடிய சராசரி மனுஷன்தான். என்னிடத்துல அவருக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு எனக்கு புரியலை. கனவுகள் எனக்கு நிறைய, உலகத்தையே முழுங்கிடணுன்ற அளவுக்கு பெரிய பெரிய கனவுகள். ஆரம்பத்தில் பைலட் ஆகணும்னு ஆசைப்பட்டேன், வழி தெரியலை. ஐஏஎஸ் ஆகணும்னு ஆசைப்பட்டேன், படித்தேன், முடியலை. நிறைய ஆராய்ச்சி பண்ணி யாரும் கண்டுபிடிக்காதெல்லாம் கண்டுபிடிச்சி சாதிக்கணும்னு நினச்சேன். எதை கண்டுபிடிச்சேன்னு நினைக்கிறேன். ஆனால் இதெல்லாம் ஆண்டவர் பிடிச்சிருக்குமானா நிச்சயம் கிடையாது. அவருக்கு எது எனக்கிட்ட பிடிச்சிருக்கு? நான் வேதத்தை படித்து பார்த்தேன். அவர் உண்மையான கடவுள்ன்றதை புரிஞ்சுக்கிட்டேன். அவர்கிட்ட பொய் கிடையாதுன்றதையும் புரிஞ்சுக்கிட்டேன். அதனால் சொல்கிறதெல்லாம் நம்பினேன், மனதார நம்பினேன். என்னன்னு தெரியல, அவருக்கு இதுதாங்க பிடிச்சிருக்கு. நான் எவ்வளவு தீமை நிறைந்தவனாக இருந்தாலும் அதெல்லாம் அவர் பொருட்டாக நினைக்கல. அவர் பார்த்ததெல்லாம் நான் அவரை எவ்வளவா மதிக்கிறேன்றதை பார்த்து, அவர் வார்த்தையை மதிக்கிறேன்றதை பார்த்து சந்தோஷப்படுறாரு, பூரிப்படைகிறாரு. நான் அவரை நம்புறது மாதிரி அவரும் என்னை நம்ப ஆரம்பிச்சிட்டாருங்க. அதான் எனக்கு ஆச்சரியமாக போச்சு. நான் அவருக்கு எவ்வளோ இடம் கொடுக்குறேனோ அவ்வளோ தூரம் அவரும் எனக்கு அவர்கிட்ட இடம் கொடுத்தாரு.
அவருடைய வழியெல்லாம் எனக்கு சொல்லி கொடுத்தாருங்க. ஆபிரகாம் பாரு, ஈசாக்கை பாரு, யாக்கோபை பாரு, யோசேப்பை பாருன்னு இவங்களை வச்சு எனக்கு பாடம் எடுத்தாருங்க.
இவங்களும் என்ன மாதிரி சாதாரணமான மனுஷங்க தான், அற்பமான மனுஷங்க தான். ஆனால் அவங்க இந்த கடவுளுக்கு பிரியமாக தன் வாழ்நாளை நடத்திட்டாங்க. அதே மாதிரி தான் நானும் வாழணும்னு ஆசைப்பட்டேன். அவர் காண்பிக்கிறபடிலாம் நடக்கணும்னு நடந்தேன். அவர் கொண்டு போகிற பகுதியெல்லாம் போட்டுன்னு நானும் போனேன். அவர் உன்னை பெரிய ஆளாக்குவேன்னா எனக்கு வாக்கு பண்ணார். எல்லோரும் பார்க்குற மாதிரி அவங்க ஜனங்களுக்கு சந்தோஷமாக இருப்ப, சரித்திரத்திலேயே கொண்டாடப்படுவேன்லாம் காண்பிச்சார். அப்படி என்ன நம்மகிட்ட இருக்குது புரியலை. அவர் என்னத்தை கண்டுபிடிச்சார் அப்படி சொல்கிறதுக்கு தெரியலை. ஆனால் அது உண்மை, அது மட்டும் எனக்கு புரியும். அவர் பொய் சொல்ல மாட்டார் இல்லையா? அதனால் அதை நம்பினேன். அதனால் அவர் இஷ்டப்படி நடந்தேன்.
அவர் என்னை பெரிய ஆளாக்குவான்ற கனவுல போனால் வாழ்க்கையில் எவ்வளோ தூரம் கொடூரமான கீழ்த்தரமான நிலையில் என்னை கொண்டு வச்சார், அதையும் பார்த்தேன். ஆனால் மனசு தளரலை. ஏதோ ஒரு பர்பஸுக்காக இப்படி கொண்டு வராருன்னு புரிஞ்சுக்கிட்டேன். வேலை இல்லாமல் தரித்திரத்தில் எவ்வளோ படிச்சிருந்தோம், நல்ல வேலை கிடைக்கல, கிடைச்ச வேலை நிற்கலை. ஒரு 17 கம்பெனிகளில் வேலை செஞ்சேன். என் கம்பெனிகள் ஏதாவது ஒரு காரணத்தினால வேலையை விட்டு நிற்க வேண்டியது வந்துடும். கம்பெனியை இழுத்து மூடிடுவான், லேபர் ப்ராப்ளம் வரும், ப்ராடக்ட் சரியாக இருக்காது, அல்லது லஞ்சம் கொடுக்க வேண்டியது வரும். இப்படி பல காரணங்கள். எதுவும் எனக்கு உருப்படியான அது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. நான் போனால் மட்டும் வேலை நிற்காது, நான் என்ன வேலை செஞ்சாலும் நல்ல பேர் வாங்க முடியாது, வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியாது. ரொம்ப சிரமப்பட்டேன். ஆனால் ஆண்டவர் சொன்னார், நீ எவ்வளோ தான் கஷ்டப்பட்டாலும் அத்தனையும் நான் சேர்த்து உனக்கு பின்னாடி தருவேன்னு சொன்னார். அப்பா அம்மாவை கூட காப்பாற்ற முடியலையே, ரொம்ப கோபமான வலி தான் அது. ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஏமாந்து போயிட்டோமோ அப்படின்னு கூட வாழ்க்கையை முடிச்சிக்கலாமோன்னு கூட யோசித்தேன். ஆனால் இந்த கடவுள்கிட்ட ஏதோ ஒரு உண்மை இருக்குது, ஏன் இப்படி சிக்கலான ஒரு வாழ்க்கை அப்படின்னு புரியாமலே தவிச்சேன். அப்புறம் தான் எனக்கு என்கிட்ட ஏதாவது தப்பு இருக்கான்னு யோசித்து பார்க்க அவர் என்கிட்ட வசனங்களை கொண்டு பேச ஆரம்பித்தார். நான் பெற்றுக்கிட்ட அழைப்பு எப்படிப்பட்டதுன்றது காண்பிச்சார். மரணமே இல்லாத ஒரு வாழ்க்கையை நான் உனக்கு தரப்போகிறேன்ப்பா அப்படின்னா என்ன எனக்கு புரியலை. எல்லோரும் சாகத்தானே செய்கிறாங்க, எனக்கு எப்படி மரணம் இல்லாத ஒரு வாழ்க்கை கிடைக்கும்? விளங்கலை. ஆமாம், தேவன் சிருஷ்டித்த அவருடைய சிருஷ்டிப்பில் எதுவுமே மறிக்கிற மாதிரி அவர் உண்டாக்கலை. மனுஷனையும் கூட தான், சாத்தானையும் கூட தான். அவருக்கு விரோதமாக கலகம் பண்ண சாத்தானையும் அவர் மரணத்தை கொடுக்கல இது வரைக்கும். ஆனால் மனுஷன் கீழ்ப்படியாமல் போன உடனே மரணத்தை கொடுத்துட்டாரு. மாம்சமான எல்லாத்துக்கும், மனுஷனுக்கு மட்டும் இல்லை, எல்லா ஜீவராசிக்கும் சாகும்படிக்கு அமைச்சிட்டார் இந்த உலகத்தில். இந்த உலகத்தை தவிர அவருடைய ஏஞ்சல்ஸ் எதுவுமே சாகும்படிக்கு நியமிக்கலை. பாவம் இல்லாமல் வாழ்ந்த இயேசு கிறிஸ்து அந்த மரணத்தை அழிச்சிட்டாரு. அவர் இப்போ அதை தான் நித்திய ஜீவனை நான் உனக்கு தருவேன்னு சொல்லி வாக்கு பண்ணியிருக்கிறாரு. நானும் அவரை மாதிரி பாவம் இல்லாதவனா வாழ்ந்தான் அது முடியுமா? முடியும்டா. பாவ சரீரத்தையே ஒழிச்சிட்டேன் பாருன்னு சிலுவையை எனக்கு காண்பிச்சார். நீ சிலுவையில் செத்து போயிட்ட, உன்கிட்ட இனிமே பாவம் இருக்க முடியாது, செயல்படாது. கிறிஸ்துனுடைய பூரணத்துக்குள்ளே உன்னை இணைச்சிட்டேன். இனி நடந்து பாரு, வராது பாரு, நீ ஜெயிக்கலாம் எல்லா பாவத்தையும் அப்படின்னு காமிச்சார். நான் ஜெயிக்க தான் செஞ்சேன். ஆனாலும் பல பலகீனங்கள் இருக்க தான் செஞ்சது. அதையும் கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கான காரணங்களை கண்டுபிடிச்சேன். பயம் பொருளாசையே ஒன்றை உண்டாக்குது, தரித்திரம் மிகுந்த கனவுகளை என்கிட்ட உண்டாக்குது, இப்படி எல்லாத்துக்கும் பதில் தான் பாவமாக வெளிப்படுது. பயத்தினுடைய பதில் பாவங்கள், ஆசைகள், இச்சைகள். தேவன் எனக்கு அஷூரன்ஸை கொடுக்க ஆரம்பித்தார். நான் உன்னை நடத்துகிறேன், நான் உன்னை உயர்த்துறேன், நான் உன் பக்க பலமாக இருக்கேன், நீ உன் புத்தியை சார்ந்துக்காத, உன்மேலே உன் நம்பிக்கையை வைக்காத, உன்னுடைய திறமையினால் இதையும் சாதிக்க முடியாது, என்ன இல்லாமல் உன்னால் ஒன்றும் கூடாதுடான்னு சொல்லி கொடுத்தாரு. அதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். அவர் காண்பிக்காத எதையும் நான் செய்யக்கூடாது, ஏன்னா அவரை இல்லாமல் என்னால் ஒன்றும் முடியாதுன்றதை விளங்கினாங்க. அடங்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. அடங்க ஆரம்பித்தேன். அவர் காண்பிக்கிறது மட்டும் செய்ய ஆரம்பித்தேன். வாழ்க்கை தேசம் மாறிச்சு, அமைதி கிடச்சிது. என்னுடைய பிரயாசம் இல்லாமலே நல்லபடியான ஒரு வாழ்க்கையை கொஞ்சம் கொஞ்சமாக அமைச்சு தராரு. அவர் சொன்னபடி என்ன உயர்த்தலை இன்னும், ஆனால் செய்வாருன்னு எனக்கு தெரியும். அவருடைய அன்பு எனக்கு கிடச்சிருக்கு. அவரை நம்புறது மட்டும்தாங்க நான் செய்கிறேன். அவர் வார்த்தை உண்மை உள்ளது. அதை நான் உறுதியாக பிடிச்சிக்கிட்டு இருந்ததுனால எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும், ஏமாற்றங்கள் வந்தாலும், தோல்வி இருந்தாலும், மனசு உடஞ்சி போனாலும் தைரியம் இருக்குது. அவர் உண்மையுள்ளவர். நான் மறிச்சிருக்கிறேன், கிறிஸ்து தான் என்கிட்ட பிழைச்சிருக்காருன்றதை புரிஞ்சுக்கிட்டேன். கிறிஸ்துனால நான் செம்மையானவன்றதை புரிஞ்சுக்கிட்டேன். இதனால் நீதியாக பரிசுத்தமாக என் ஆசைகளுக்கு இடம் கொடுத்தாதாங்க பரிசுத்தம் கெட்டு போகுது. ஆசைகளின்படி வாழாமல் அவர் விரும்புகிறபடி வாழ்ந்துட்டோன்னா தானாகவே பரிசுத்தம் வந்துடுது. அவர் சொல்கிறது மட்டும் செஞ்சாலே, அவர் காண்பிக்கிறதை மட்டும் செஞ்சாலே நீதியான ஒரு வாழ்க்கை அமைஞ்சிடுது. எதுக்குமே பயப்பட வேண்டாம். அப்போ நீதி பரிசுத்தம்லாம் நம்ம கைக்கு அடங்கி போகிறதுனால பாவன்றது அவசியம் இல்லாமல் போயிடுச்சு. அனுபவ வாழ்க்கையை தான் பேசுகிறேன். தேவன் எனக்கு நம்பிக்கை தராரு. நான் உன்னை காப்பாற்றுறேன், நான் உன்னை போஷிக்கிறேன், நான் உனக்கு ஒத்தாசையாக இருக்கிறேன். அதனால் நான் பொருளாசை எனக்கு அவசியம் இல்லாமல் போச்சு. ஏக்கம், தவிப்பு, கவலை எதுவுமே அவசியம் இல்லாமல் போச்சு. இப்படி தாங்க அவர் என்னை பரிசுத்தமாக்கியிருக்கிறாரு. அவரை நம்புறதை வச்சு எனக்கு இந்த தேவனை ரொம்ப பிடிச்சி போச்சு. அவருக்கும் என்ன ரொம்ப பிடிச்சி போச்சு. அவர் விரும்புகிற மாதிரி மரணத்தை ஜெயிக்கிற ஒரு வாழ்க்கைக்குள்ளாக என்னை நடத்திட்டுருக்காரு.